நம்ம இடத்துல அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறப்ப சில இடங்களில் வாட்டர் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து காமிச்சிருக்கும். ஆனால் போர்வெல் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து சேர் மாதிரி அமைப்பு வரும், இல்லாட்டி தண்ணியோட அளவு ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளே ஃபார்மேஷன் சொல்லுவோம், களிமண். ஒரு இடத்துல வந்து கீழே வந்து களிமண் ஃபார்மேஷன் இருந்துச்சுனாலும் நம்மளோட இன்ஸ்ட்ருமெண்ட்டில் செக் பண்ணுறப்ப என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஏன்னா அதில் களிமண்ணில் என்ன இருக்குங்க, வாட்டர் மாலிகூல்ஸ் தான் இருக்கும், H2O தான் இருக்கும். அப்போ அது வந்து தண்ணீர் அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வரும் அந்த இடத்துல. அப்போ அந்த மாதிரி இடங்கள் நம்மளை வந்து ஏமாற்றிடுவோம். ஈவன் நம்ம டெக்னிக்கலாக பண்ணுறப்பவே இதெல்லாம் வந்து சேலஞ்சஸ் நம்மளுக்கு வந்து. அப்போ அந்த களிமண் இருக்கக்கூடிய இடங்கள்ல வாட்டர் சோர்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்காது. ஏன்னா அது வந்து ரொம்ப ஹை இது என்ன சொல்கிறது, பொராசிட்டின்னு சொல்லுவோம் நம்ம வந்து. போர் ஸ்பேசஸ் அதிகமாக இருக்கும், தண்ணி கீழே ரொம்ப போக விடாது, தக்க வச்சுக்கும், பட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்லையும் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்னொரு இடத்துல ஃபெயிலியர் ஆகும். எப்படி ஆகும் அப்படின்னா வாட்டர் சோர்ஸ் இருக்கும், ஐடென்டிஃபை பண்ணியிருப்போம், ட்ரில் பண்ணிடுவாங்க. பட் மேலே இது பண்ணுறப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பாறைகள் வந்து எல்லாமே கீழே உழுக ஆரம்பிச்சிடும். மைக்கா ஃபார்மேஷன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடம் அது வந்து லூஸாக இருக்கும். அந்த இடம் வந்து கொலாப்ஸ் ஆகி உள்ளே கொட்டிக்கிட்டே இருக்கும். சில இடங்களில் மைக்காவோ இல்லை வேறு சில ராக் ஃபார்மேஷன்ஸ்லாம் இருக்குது, லூஸ் எலிமெண்ட்ஸாக இருக்கக்கூடியது. என்ன ஆகும்னா எடுக்க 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 வந்து ஓடி அந்த போர்வெல்லே வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிடும். ஸோ அந்த இடங்கள்லேயும் நம்மளால் போர்வெல்லே தண்ணி வந்து நம்மளால் எடுக்க முடியாது. இது ஒரு மேஜர் ரீசன். இன்னொரு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா தண்ணீர் எப்படி இருக்கும், அதாவது ஹார்ட் ராக் டெரைன் நம்ம சொல்லுவோம். பாறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வாட்டர் சோர்ஸ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஃப்ராக்சரில் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி கிடைக்கும். அந்த ஃப்ராக்சரில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரே ஃப்ராக்சரில் நிறைய போர்வெல்ஸ் வந்து ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. உதாரணம் எப்படி சொல்லணும்னா ஒரு இதில் வந்து மல்டிபிள் ஸ்டாப் போட்டு தண்ணி உரியிற, இது ஜூஸை குடிக்கிற மாதிரி தான். ஒருத்தர் ஒரு ஸ்டாப் போட்டு உரியறதுக்கும் 4 ஸ்டாப் போட்டு உரியறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தான் என்ன ஆகும் அப்படின்னா ஒரே ஃப்ராக்சர் ஜோனில் இங்கே ஒருத்தர் போர் போட்டிருப்பார், இங்கே ஒருத்தர் போட்டிருப்பார், இங்கே ஒருத்தர் போட்டிருப்பார், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெப்த்து வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வாட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக டைவெர்ட் ஆயிரும். ஸோ அப்போ ஒரு ஃப்ராக்சரில் ஒருத்தர் மட்டும் போர்வெல் போட்டால் அவங்களுக்கு வாட்டர் சப்ளை நிறையா கிடைக்கும். நிறைய பேர் அதிலே போர்வெல் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஃபீல்டில் நிறைய நடக்கும். சார் எங்களுக்கு தண்ணி நல்லா வந்துட்டு இருந்துச்சு, ஆனால் வந்து அடுத்தது இன்னொருத்தர் ஒருத்தர் போர்வெல் போட்டார், அதுக்கப்புறம் எங்களுக்கு சுத்தமாக ட்ரை ஆகி போச்சு, இல்லை எங்களோட தண்ணியோட அளவு குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு இதில் என்ன சொல்லுவாங்கன்னா பக்கத்தில் போட்டார் அவருக்கு வந்து தண்ணி கிடச்சிது, எங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய பாறை வெடிப்பு, அந்த ஃப்ராக்சர், அதை பொறுத்து தான் வந்து இது வந்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஸோ அப்போ நம்ம ஏன் இந்த அளவுக்கு இந்த சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் கொடுத்து டெக்னிக்கலாக நம்ம அவேர்னஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மாதிரி உங்கள் இடத்த முழுமையாக சர்வே பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஃப்ராக்சரில் ஒரு போர்வெல் நீங்கள் போட்டிங்கனாலே போதும், அதில் தண்ணியை வந்து ப்ராப்பராக எடுக்க முடியும். பட் அதில் மல்டிபிள் போர்வெல்ஸ் அடுத்தடுத்து நிறைய பேர் போடுறனால தான் அந்த இடம் வந்து சீக்கிரம் வந்து ட்ரை ஆயிரும், உங்களுக்கு வந்து போர்வெல் ஃபெயிலியர்ஸ் நடக்கும்.